ஹாய் காய்ஸ், கடையில் ஒரு பப்பாளி, பெரிய பப்பாளி லைட்டாக அடிபட்டுருச்சு. இந்த பப்பாளி என்ன பண்ணுறது? இருந்துச்சுன்னா கெட்டு போயிடும். இன்றைக்கி சாயங்காலமே கெட்டு போயிடும். அதனால் என்ன பண்ண போகிறேன், இந்த பப்பாளியை தோலை சீவி, பார்த்தீங்களா கொஞ்சம் தோல் சீவிட்டேன், தெரியுதா? டேமேஜ் இங்கே வந்து லைட்டாக அடிபட்டுருக்கு, தெரியுதா? அதனால் தோலை சீவ போகிறேன். தோலை சீவி நல்ல பெரிய பட்டக்கத்தி, நிறைய டேமேஜ் இருக்கு. கொஞ்சம் போகுது, பாதி போகுது, அச்சோ நிறையால போகுது. கத்தி பார்த்தீங்களா, சரியான கத்தி. மேலே போக முடியாது. இது கொஞ்சம் தேரும், கொஞ்சம் தேரும், பாதிக்கு பாதி தேரும் நினைக்கிறேன். இந்த கொஞ்சம் போச்சு, கொஞ்சம் போச்சு. வெட்டி ஒரு மூணு பேர் இருக்கும், தின்ற வேண்டியதுதான். ஓகே, இங்கே கொஞ்சம் லைட்டாக போயிடுச்சு, வெட்டியாச்சு. டொட்டடை கொஞ்சம் கொஞ்சம் விதை இருக்குது. ஓகே, வேணுமா? சாப்பிட்றீங்களா? யாருக்கெல்லாம் பப்பாளி வேணும்? பப்பாளி சாப்பிட்றது உடம்பு நல்லது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பப்பாளின்னா. ஒரு பழம் கூட ஒன்றா சுட்டு சாப்பிட்ருவேன். எனக்கு பிடிச்ச பழம் பப்பாளி, சீத்தா, கொய்யா. உங்களுக்கு என்ன பழம் பிடிக்கும்? உள்ளே உள்ளதையும் எடுத்துடணும், அது நல்லது. உள்ளே வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது பாதி தான் தெரியுது. ஓகே,
அதெல்லாம் வேணாம், இது வந்து ஆச்சு பிரச்சனை இல்லை விடு. அங்கே போல ஆட்டோ ரேஸ்.
ஓகே, நான் மட்டும் திங்கலை, இன்னும் ரெண்டு பேரும் சாப்பிட போயிருக்கிறாங்க. அவங்க வந்தவொடனே அவங்களுக்கு நான் கொஞ்சம் சாப்பிட்டேன், மீதி ரெண்டு பேருக்கு வச்சுருக்கேன். ஓகே, உங்களுக்கு வேணுமா?